சபை கூடுகை என்பது இங்க இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறது. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், உங்களுக்காக உங்களுடைய ஆத்துமாக்களுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். நீங்க என்ன அறிக்கை செய்தீங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்க. நல்ல போராட்டத்தை போராடுங்க. விசுவாசத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன காத்து கொண்டேன் என்று சொன்னது போல எந்த இடத்திலும் வழி விலகாத அளவுக்கு தேவனை பற்றினதான எதிர்மறையான எண்ணங்கள் எங்கெல்லாம் வருகிறதோ அவற்றையெல்லாம் தவிடுபொடியாக்கி தேவனுக்கு விரோதமாக எழும்பக்கூடிய சரீர இச்சைகள் எல்லாவற்றையும் ஒடுக்கி நீங்க கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழுங்க. ஆனா இந்த வசனத்தை அவர் ஆரம்பிக்கும் போது ரொம்ப அற்புதமாய் சொல்லுகிறார். நீ ஒரு விஷயத்தை போராடணும்னு சொன்னா, நீ நித்திய ஜீவனை பற்றி கொள்ள வேண்டும் என்று சொன்னால், பற்றி கொள்ளுதல் அப்படின்னு சொன்னா ஒரு காரியத்துக்கு அப்படி பிடித்து கொள்ளுதல். இது கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது அவருடைய அந்த லாங்குவேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒலிம்பிக்ல ஒருத்தர் ஒரு பந்தயத்துல ஓடி அப்படி ஜெயிக்கும் பொழுது கடைசியில அந்த ஒரு பந்தய பொருளை அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அதை வாங்கி அப்படி பிடிச்சு வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த கோணத்தில் அதை எழுதுகிறார். நீயோ தேவனுடைய மனுஷனை போராடி அந்த பந்தய பொருளை பிடித்துக்கொள் என்ற அர்த்தத்தில் அவர் எழுதுகிறார். ஒரு விஷயத்தை போராடி பிடித்து கொள்ளணும்னா நீங்க சில விஷயத்தை விட்டு விட்டு ஓடணும். மேல போட்டிருக்கு பாருங்களேன், 10வது வசனத்துல பாருங்க, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய மனுஷனே இவைகளை விட்டு ஓடி நீதியையும் தேவபக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. உலக மக்கள் எல்லோருமே இந்த விஷயத்தில் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். ஆகவேதான் பவுல் இதை மையப்படுத்துகிறார். பணத்துக்கு பின்னாடி பண ஆசையோடு ஓடுகிற நாம யாருமே நீங்கள் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராட முடியாது. ஏற்கனவே நீங்கள் ஆபத்துல இருக்கிறீங்க, நீங்க விழுந்து போய் கிடக்குறீங்கன்னு அர்த்தம். இதற்காக நான் சம்பாதிக்க கூடாது, நன்றாக வாழக்கூடாது என்ற அர்த்தம் அல்ல. ஆனால் அதற்காக என்னை ஒப்பு கொடுத்திருந்தால் எளிதாக நான் ஒரு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறேன். சிங்கத்துக்கு நான் ஒரு இரையாக இருக்கிறேன். I am a good prey, அவ்வளவுதான். எப்ப வேண்டுமானாலும் நான் விழுவதற்கு வாய்ப்போடு இருக்கிறேன். சில வேளைகள்ல இந்த சிங்கங்கள், முதலைகள் இதெல்லாம் அதிகமாய் உணவு அருந்தக்கூடிய ஒரு இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா தண்ணீர். அந்த காட்டுல தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்துலதான் நிறைய மிருகங்கள் தங்களுடைய உயிரை விடும். ஏன்னா மிருகங்கள் தண்ணீருக்காக யார் இருந்தாலும் சரி, அந்த இதுல முதல்ல இருந்தாலும் சரி, அந்த மான் போய் குடிக்கும். அவ்வளவு தாகமாய் அது இருக்கும். வெளியிடங்கள்ல சிங்கங்கள் காத்திருக்கிறதை விட தண்ணீர் எடுக்கக்கூடிய இடங்கள்ல சிங்கங்கள், புலிகள், கொடூரமான விலங்குகள் அவைகள் காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா விலங்குகளால தண்ணீர் குடிக்காம இருக்க முடியாது. சில விலங்குகள் மிகுந்த எச்சரிப்போடு தண்ணீரையும் குடிக்கும், ஜாக்கிரதையாகவும் இருக்கும். நிறைய விலங்குகள் அதுல தப்பிக்கிறதையும் நான் பார்த்திருக்கிறேன் வீடியோல. ஆனால் சில விலங்குகளை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அது தண்ணீரை குடிக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த தண்ணீருடைய அந்த சுவையில அந்த தாகம் தீர்க்கிறதுல மெய்மறந்து குடிக்க ஆரம்பிக்கும். அதுதான் அங்க அது செய்யக்கூடிய தவறு. தண்ணீர் குடிக்கிற எல்லா மிருகமும் சாவதில்லை. அந்த தண்ணீரை ருசித்து அப்படியே தன்னை சுற்றி இருக்கிற எல்லாவற்றையும் மறந்து குடிக்கும் பொழுதுதான் அவைகள் தங்களுடைய உயிரை விடுகின்றன. நம்மளுடைய பொருளாதார வாழ்க்கை அப்படித்தான் இருக்கு. நீங்க நன்றாக வேலை செய்யுங்க, உங்கள் குடும்பத்தை நன்றாக பார்த்து கொள்ளுங்க. நல்ல பொருளாதார விஷயத்துல உங்களுக்கு எப்படியெல்லாம் கர்த்தர் கொடுக்கிற ஞானத்துல நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியுமோ, எப்படி வேண்டுமானாலும் நீதியான நேர்மையான முறையிலே உழைத்து நீங்கள் சம்பாதித்து உங்கள் குடும்பத்தின் பொருளாதார தரத்தை வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாம். Nothing wrong in that. ஆனால் அவைகள் ஆசையாய் மாறும் பொழுதுதான் பெரிய பிரச்சனையாய் மாறுகிறது.